போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதாவது இந்த rohingyas, பங்களாதேஷி இந்த மாதிரி இருக்கக்கூடிய இல்லீகல் மைக்ரண்ட்ஸ், இமிகிரண்ட்ஸ் இந்தியாவுக்குள்ள சட்டத்துக்கு புறம்பாக நுழைந்தவர்களை பற்றி பல திடுக்கிடும் செய்திகளை படிச்சிருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தோ கம்ப்ளீட்டாக தரவாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி மணிப்பூர்லையும் பற்றியும் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு இந்த rohingyas பங்களாதேஷிஸ் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாகவே, அது அதுக்கு முன்னாடியே இருபது ஆண்டுகள்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்தே அவங்க உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. இல்லீகலாக வர வேண்டியது, அப்படியே இங்கேயே இருக்க வேண்டியது, குடியேற வேண்டியது, அவங்களுக்கு எல்லா சலுகையும் கிடச்சிருக்கு. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆதார் கார்டு, பேன் கார்டுலேருந்து ரேஷன் கார்டுலேருந்து எல்லாம் கிடச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தோம். அப்படியே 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 என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்தியாவில் பல பெரிய நகரங்களில் போய் அவங்க செட்டில் ஆகிட்டாங்கிறத பார்த்தோம், பார்த்துருக்கோம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து எங்கெங்கெல்லாம் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி நிறைய இருக்கும், கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர் இந்த மாதிரி இடத்துல எல்லாமும் செட்டில் ஆகிட்டாங்க. அதை பற்றி வந்து ஹிமந்த் பிஸ்வ சர்மா, அசாம் சீஃப் மினிஸ்டர் வந்து தமிழக முதலமைச்சருக்கு ஒரு எச்சரிக்கை கடிதம் எழுதியிருந்தார். அது ஒன்றும் பெருசாக என்ன நடந்துச்சு என்னன்னு தெரியாது. இந்த மாதிரி நிறைய இல்லீகல் பங்களாதேஷிஸ் ரோஹிங்கியாஸ்லாம் வராங்க, நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தமிழ்நாட்டில் அவங்க பல தகாத செயல்களில் ஈடுபடுவாங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து இப்போ சமீபத்தில் நிறைய பேர் அது மாதிரி அரெஸ்ட் பண்ணாங்க. கோயம்புத்தூர்லேருந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, திருப்பூர்லேருந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மீண்டும் ஒரு செய்தி வந்தது செய்தித்தாளில். அது வந்து என்ன அப்படின்னா, கோயம்புத்தூரில் வந்து ஒரு இல்லீகல் இமிகிரண்ட்ஸாக ஒரு ஆறு பேர் rohingyas வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பங்களாதேஷிஸ் அண்ட் rohingyas அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கு. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? இதெல்லாம் வந்து டிப் ஆஃப் the iceberg மாதிரி தான். அதாவது பத்தில் ஒரு பாகம் தான் இது டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்ல மேலே இருக்குமா, தண்ணிக்கு மேலே. ஏன்னா வாட்டர் டென்சிட்டி அது மாதிரி, சீ வாட்டர் டென்சிட்டி, ஐஸ்னுடைய டென்சிட்டி கம்மின்னுவாங்க. சரி, இது பத்து ஒம்பது பாகம் கீழே இருக்குது, அது இன்னும் மறைஞ்சு தான் இருக்கும், அது எப்பெல்லாம் வெளியே வரும். இதுக்கு நடுவில் வந்து என்ன நம்ம என்ன உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன்னா, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டெல்லி ஹைகோர்ட்ல வந்து சில என்ஜிஓஸ்கள், என்ஜிஓஸ்னாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், காசு சுருட்டிக்கிட்டு நாட்டுக்கு எதிரான செயல்களை, வெகு சில என்ஜிஓஸ் மட்டும்தான் நாட்டுக்கு தேவையானதையும் நல்ல விஷயங்களையும் கையில் எடுத்து செய்கிறாங்க. பெரும்பாலான என்ஜிஓக்களில் இருக்கிறவங்க, அதை நடத்துறவங்க எல்லாமே எங்கேயாவது காசை கொள்ளையடிச்சு இது பண்ணி மக்களுக்கு செய்கிற மாதிரி பவுலா காமிச்சிட்டு தான் எடுத்துக்க வேண்டியது. இன்னொரு வந்து என்னன்னா, நாட்டுக்கு எதிரான பல தூண்டுதல்களில் ஈடுபட்டு போராட்டங்கள், அந்த மாதிரிலாம் ஆர்ப்பாட்டங்கள், அதிலெல்லாம் ஈடுபட வேண்டியதுதான். அதை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்கன்றதை குறிப்பாக பார்த்துருக்கோம். அதில் பல ஆயிரம் கணக்கான என்ஜிஓக்களை வந்து ஃபாரின்லேருந்து வர அந்த எய்டெல்லாம் காமிச்சு அந்த ஆக்ட் படி, எஃப்சிஆர்ஏ, ஓகே, அது ரெகுலேஷன் ஆக்ட், அதைப்படி நிறைய என்ஜிஓஸை மூடிட்டாங்க.
அவங்களாவே மூடிட்டாங்க. கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அப்போ டீட்டெயில்ஸ்லாம் கொடுங்க, எங்க என்ன பணம் வருது என்ன நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, டெல்லியில் இருக்கிற ஸ்டேட் பேங்க் மூலமாக தான் இந்த பண பரிவர்த்தனை நடத்தினோடனே பாதிக்கு பாதி அதில் காணாமே போயிடுச்சு. இன்னும் இருக்கு, களை எடுக்க வேண்டியது நிறையவே இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த என்ஜிஓஸ்ல ஒரு ரெண்டு மூணு என்ஜிஓஸ் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டெல்லி ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் போட்டாங்க. யாருக்காக அப்படின்னா பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் மாதிரி ஒரு ஓகே அந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க. யாருக்காக அப்படின்னா, இந்த rohingyas மற்றும் பங்களாதேஷ்ல இருந்து குடியேறிய சிறுபான்மை இனத்தை சார்ந்தவங்க, அதாவது இஸ்லாமியர்களுக்கு, அவங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து ரைட் டு எஜுகேஷன். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க, இந்த என்ஜிஓஸ் என்ன மாதிரி இந்த நாட்டை குட்டிச்சோறாகிறாங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, ரைட் டு எஜு அந்த பங்களாதேஷ்ல இருந்து வந்திருக்கிற முஸ்லிம் இஸ்லாமியர்கள் மற்றும் rohingya இஸ்லாமியர்களுக்கு அவங்களுடைய குழந்தைகளுக்கு right to education number one, right to food, பாவம் பட்னியால ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நல்ல உணவு, அதுக்கப்புறம் ரைட் டு மருத்துவ வசதிகள், இந்த உரிமைகள் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. கோர்ட் இதுல தலையிட்டு இந்த உரிமைகள்லாம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உடனடியா செயல்படணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷனை போட்டாங்க. இதை போட்ட உடனே என்ன பண்ணா, அந்த கோர்ட்டெல்லாம் கேஸ் எல்லாம் விசாரிச்சு அந்த ஜட்ஜ் என்ன பண்ணிட்டாரு, அவரு பாவம் ஏதோ இந்திய நாட்டு மேல ஒரு நாட்டுப்பற்று உடையவர் போல தெரியுது, இல்ல வெளியில இருந்து வரக்கூடிய பிரஷருக்கு வந்து அசைஞ்சு கொடுக்காத ஜட்ஜா இருப்பார் போல. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து இந்த right to education, right to food, right to medicine மெடிக்கேஷன்லாம் இருக்குங்களா, இதெல்லாம் வந்து லீகல் இந்தியன்ஸுக்கு தாங்க, லீகல் சிட்டிசன்ஸுக்கு தாங்க இது. இல்லீகல் சிட்டிசன்ஸ் அப்படின்னு வரும்போது சட்டத்துக்கு புறம்பாக குடியேறினவர்கள் அப்படின்ற பேச்சு அந்த வார்த்தை வந்தாலே அவங்க அதுக்கு எலிஜிபிலிட்டி கிடையாது அப்படின்னு ஒரு தீர்ப்பை வழங்கிட்டு அந்த பெட்டிஷனை தூக்கி டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு. தூக்கி, அதாவது டிஸ்மிஸ் தான் நான் குப்பை தொட்டியில போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி பண்ணிட்டாரு. உடனே குதிச்சு எழுந்தாங்க அந்த ஆக்டிவிஸ்ட் எல்லாம், ஆஹா மக்களை வந்து நீங்க கொடுமைப்படுத்துறீங்க, இந்த மாதிரி அவங்க என்ன இருந்தாலும் மனிதாபிமானம் இல்லாதவங்க, ஹியூமன் ரைட்ஸ் அது இதுன்னு நிறைய புலம்பி தீர்த்துட்டு திருப்பி போய் ஜட்ஜு கிட்ட கேட்டாங்க, என்ன செய்யறது, இதுக்கு நாங்க எப்படி சொல்யூஷன், இது எல்லாத்தையும் நிர்ணயம் செய்ய வேண்டியது, இதுக்கு தீர்ப்பு கொடுக்க வேண்டியது, இதை கையில் எடுத்து செய்ய வேண்டியதெல்லாம் மத்திய அரசின் கீழே இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ், புரிஞ்சுங்களா, ஹோம் மினிஸ்ட்ரி தான் இதுக்கு வந்து தீர்வு சொல்லணும். அங்க வந்து மினிஸ்டர் அமித்ஷான்னு ஒருத்தர் இருக்காரு, நீங்க வேணா அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, கோர்ட்டுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, இது வந்து இல்லீகல் அப்படின்னும் போதே கோர்ட் இதுல சம்பந்தப்பட முடியாது, நீங்க இந்த அமித்ஷான்னு ஒருத்தர் இருக்காருங்களா, அவர் வந்து கொஞ்சம் நல்லவர், அவர் போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. என்ன ஆயிடுச்சு, ஒரே குறைய முறையோ ஒரே கத்தல் சத்தம், பேப்பர்ல அதுவும் எல்லா பேப்பர்லயும் திட்டி தீர்த்தாங்க, மனிதாபிமானம் இல்லாத மத்திய அரசு, குழந்தைகளை சாகடிக்கிறாங்க மத்திய அரசு, இப்படி இப்படி எல்லாம் நிறைய வந்துச்சு அந்த டயத்துல. நான் சொல்றது அக்டோபர் இருபத்தி நாலு, இப்ப கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் ஆயிடுச்சு. இது அந்த மாதிரி போயிடுச்சா. அப்ப சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா, என்ன இருந்தாலும் என்ஜிஓஸுக்கு தான் நிறைய பணம் வருது, யூஎஸ் எய்டு இப்பதானே நிறுத்திருக்காங்க, முன்னாடி எக்கச்சக்கமா வந்துகிட்டு இருந்ததுன்னா. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு லாயரை பிடிச்சாங்க, சுப்ரீம் கோர்ட் லாயரை பிடிச்சாங்க. அந்த லாயர் பேர் வந்து காலின் கொன்சால்ஸ் அப்படிங்கிறவர். அவரு வந்து இந்த என்ஜிஓக்காக பெட்டிஷனை திருப்பியும் சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணாரு. இதெல்லாம் வெட்ட வெளிச்சமா இருக்கு, ஒன்றும் வந்து ஒளிவு மறைவே கிடையாது. அப்படியே பட்டவர்த்தனமா அவங்க கண் முன்னாடி இருக்கிற செய்திகள் தான். அவர் என்ன பண்ணாரு, போய் சுப்ரீம் கோர்ட்ல போய் பெட்டிஷனை ஃபைல் பண்ணார். பெட்டிஷனை ஃபைல் பண்ணிட்டு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனா இருக்குது, மனிதாபிமான அபி அடிப்படை இல்லை, அதனால இந்த ரோஹிங்கியாஸுக்கு ரைட் டு எஜுகேஷன் கொடுக்கணும், ரைட் டு ஃபுட்டு கொடுக்கணும், ரைட் டு மெடிக்கேஷன் கொடுக்கணும், ஸ்கூலு, காலேஜு, அதுக்கப்புறம் மற்ற இந்த ஹாஸ்பிட்டல், இங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்த அவங்களுக்கு வைக்கணும், அப்பதான் அவங்களால படிக்க முடியும், அவங்கள அந்த ஸ்கூல்லெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் ஃபைல் பண்ணார். இதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் என்ன பண்ணிருக்காருன்னா, சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜ் வந்து ஒரு ஜட்ஜு அசாம் சீஃப் மினிஸ்டர் பிடிச்சி கண்ணாபண்ணு சத்தம் போட்டிருக்காரு. நீ பாட்டுக்கு இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் கொண்டு போய் கேம்பில் அடைச்சி வச்சிருக்க, அவங்களெல்லாம் திருப்பி அனுப்ப வேண்டியது. அந்த இஷ்யூவை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பார்த்தோம். அவர் சொல்லிட்டாரு, chief minister Assam chief minister சொல்லிட்டாரு, நான் ரெடி அனுப்புறதுக்கு, ஆனா அவங்க எல்லாம் எந்த நாட்டுல இருந்து நாங்க வந்தோன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. இந்த இதன் பின்னணியில என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, அந்த காலின் கொன்சால்ஸ் ஃபைல் பண்ணாருங்களா ரோஹிங்கியாவுக்கு ஆதரவாக ஒரு பெட்டிஷனை, அவங்களுக்கு இந்த சலுகை எல்லாம் கொடுக்கணும், எல்லாம் ஏற்பாடெல்லாம் செய்யணும்ட்டு. அப்ப வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுச்சு, அந்த சுப்ரீம் கோர்ட் லாயருக்கு காலின் கொன்சால்ஸ் வந்து ஒரு பாம்பேல இருந்து வரவர், அங்கதான் படிச்சு கிடிச்சு எல்லாம் பண்ணவர். காலின் கொன்சால்ஸனுடைய ஒரு சின்னதா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொன்னா, அவரு ரோஹிங்கியாவுக்கு வாதாடுறதை விட ஓ இப்படிப்பட்ட ஆளா அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணாருன்னா, அவர் ஒரு தரம் ஒரு பேட்டியில ஒரு இருக்கு அது, அதுல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்ல, அதாவது என்ஜிஓஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாட்டுக்கு எதிராக பல விஷயங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்களா, அவங்களுக்காகலாம் அவர் சொல்றாரு, ஜட்ஜுங்களுக்கு வந்து வெறும் ஜட்ஜ் லாவை பத்தின நாலேஜ் இருந்தா மட்டும் போதாது, இந்த மாதிரி கேஸ் எல்லாம் எடுத்து ஹேண்டில் பண்றதுக்கு அவங்களுக்கு நல்ல முதுகெலும்பு இருக்கணும். மத்திய அரசுக்கு எதிர்த்து ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாலும் அதுல அவங்க ஸ்ட்ராங்கா உறுதியா நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் கொடுத்திருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கு. நான் இன்னொரு விஷயமும் உங்ககிட்ட சொல்றேன். இப்ப முன்னாள் முன்னாள் தலைமை நீதிபதி
D Y Chandrachud.
என்ன சொல்லியிருக்காரு, அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, அதை அப்புறமா பார்க்கலாம் நம்ம, அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இதுதான் இவர் இந்த மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அவர் வந்து இந்த மாதிரி சொன்ன சுப்ரீம் கோர்ட் ஆஹா பிரமாதம், நிஜமாவே வந்து மனிதாபிமான அடிப்படையில கண்டிப்பா செய்ய வேண்டியதுதான், தவிர்க்கவே முடியாது, கண்டிப்பா செய்யணும் எல்லாருக்கும். நீங்க ஆனா ஒண்ணு செய்யுங்க அப்படின்னு இந்த காலின் கொன்சால் சுப்ரீம் கோர்ட் லாயர்கிட்ட என்ன கேட்டாங்க, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இந்த எத்தனை முதல்ல எத்தனை பேர் rohingya muslims இதுல வந்து டெல்லியில இருக்காங்க, அந்த சில தகவல்கள்லாம் இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீங்க கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு. அதுல வந்து எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க எந்தெந்த ஏரியாலலாம் வசிக்கிறாங்க, அவங்க வீட்டு நம்பர் என்ன, அவங்களுடைய பொருளாதார நிலைமை என்ன, எப்படி அவங்க உள்ள வந்தாங்க, ஆதாரப்பூர்வம் வந்தாங்களா இல்ல சட்டத்துக்கு புறம்பாக வந்தாங்களா, எந்த மாதிரி அந்த எந்த இடத்துல வசிக்கிறாங்க, எல்லாம் ஃபுல் டீடைல்ஸ் நீங்க வந்து இந்த சுப்ரீம் கோர்ட்டு கிட்ட கொடுத்துருங்க, டேட்டாவை எல்லாம் கொடுங்க, நாங்க வந்து தீர விசாரிச்சு எல்லாம் செய்யறோம் அப்படின்ட்டாங்க. இதுதான் முக்கியமான பாயிண்ட் பார்வையாளர்களை நீங்க கவனிக்க வேண்டியது. இந்த டேட்டாவெல்லாம் அவங்கள்ட்ட கிடைச்சுன்னா, இது நாள் வரைக்கும் அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீங்க வந்து இப்ப சென்னையிலேயே நான் சில இந்த டீ ஸ்டால் இந்த மாதிரிலாம் ஹோட்டல் அங்கெல்லாம் பார்க்கும்போது அவங்க வந்து பெங்காலியில பேசுவாங்க. அதாவது எனக்கு பெங்காலி தெரியாது, ஆனா ஹிந்தி கொஞ்சம் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சதுனால அது பெங்காலின்னு என்னால தெரிஞ்சுக்க முடியும், அவ்வளவுதான். அந்த சில பேர் சொல்லுவாங்க, அதாவது ஒரிஜினல் பெங்காலியில இருக்கிறவங்க வந்து அந்த பங்களாதேஷ்ல பேசக்கூடிய பெங்காலி லாங்குவேஜுக்கும் வெஸ்ட் பெங்கால், நம்ம இந்திய வெஸ்ட் பெங்கால்ல பேசக்கூடிய பெங்காலிக்கும் கொஞ்சம் வந்து அந்த உச்சரிப்புகள்லாம் மாறுபடும். குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி அவங்க வந்து ஒரு லுங்கி மாதிரி தான் கட்டிட்டு இருப்பாங்க, ஒரு ட்ரெஸ்ஸே ஒரு விதமா இருக்கும். நீங்க கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி பாத்தீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு. சென்னையில நிறைய இடத்துல இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து நான் அப்படியே கேட்ட போது, இல்லை நாங்கெல்லாம் வந்து கல்கட்டா சே அப்படின்னு, நான் கல்கட்டா சே ஆயா அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, நீ ஒரிஜினல் சொல்லு, உங்கேருந்து வந்து சிரிச்சு மழுப்பிட்டு அப்படியே நகர்ந்துருவாங்க. இவங்க எல்லாமே அங்கேருந்து வந்தவங்க தான். சரி, இது இருக்கட்டும்.
இதுல நாம ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த என்ஜிஓஸ்லாம் ரோஹிங்கியாவுக்கு வந்து ரெஃப்யூஜி அவங்க, அதனால அவங்களுக்கு வந்து ரைட் டு எஜுகேஷன் கண்டிப்பா கொடுத்தாகணும், உணவுப் பொருட்கள் கொடுக்கணும், மருத்துவ வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்றாங்கல்ல, அது வந்து யுனைடெட் நேஷன்ஸ் ரெஃப்யூஜி கன்வென்ஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல பல நாடுகள் கையெழுத்து போட்டு இதை ஃபாலோ பண்றாங்க. ஆனா india வந்து அந்த கன்வென்ஷன்ல, யுனைடெட் நேஷன்ஸ் ரெஃப்யூஜி கன்வென்ஷன்ல கையெழுத்து போடலை நம்ம. அதனால நம்ம ஒன்றும் அதுக்கு அவசியமாவோ இல்லை கட்டாயமாகவோ இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இல்லீகலா இந்திய நாட்டுக்குள்ள வந்திருக்கிறவங்களுக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் எனது பார்வை.
ஸோ ஆக மொத்தம் அவங்களுடைய டேட்டா டீட்டெயில்ஸ் வந்து அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாது, பிடிக்க முடியல, அவங்க தப்பிச்சிருவாங்க, இது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டு காலின் கொன்சால்ஸ் கிட்ட எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுப்பா நீ அப்படின்னு சொல்லி கேட்டு, அவரும் வந்து ரொம்ப நிஜமாவே சுப்ரீம் கோர்ட்டு நமக்கு ஆதரவா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாருன்னு பாருங்க. அவரும் வந்து உடனே ரொம்ப சின்சியரா போய் நிறைய அந்த என்ஜிஓஸ் கிட்ட எல்லாம் சொல்லி, அப்பா நீ போய் எடுத்துட்டு வா எல்லா டீட்டெயில்ஸ். டெல்லியில கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் டெல்லியில மட்டுமே rohingyas இருக்காங்க அப்படிங்கிறத அவர் ஒரு டேட்டா கொடுத்தாரு, நம்பர் ஒன். அடுத்தது அவர் என்ன சொன்னாரு, இவங்க முக்கியமா எங்கெங்கெல்லாம் எந்த பகுதிகளில் வாழறாங்கிறதுக்கு அதிர்ச்சி அடையாதீங்க, ஷாஹின் பாக், இந்த சிஏஏக்காக ஒரு போராட்டம் நடத்தினாங்கல்ல ஷாஹின் பாக், நல்லா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல மேக்சிமம் நம்பர் ஆஃப் rohingyas வசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு இடம் சொல்லியிருக்காரு அவரு. ஒன்னு வந்து காலிண்டி குஞ்ச் அப்படிங்கிற ஒரு இடத்தம், இன்னொன்னு வந்து இன்னொரு வந்து கஜூரி காஸ். டெல்லியில வந்து ஹவுஸ் காஸ், கஜூரி காஸ் இந்த மாதிரிலாம் இடம் இருக்கும். இந்த கஜூரி காஸ் மெயினா இருக்கிறது ஷாஹின் பாக், கஜூரி காஸ், அதுக்கப்புறம் காலிண்டி குண்ட், இந்த மூணு இடத்துல வசிக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து இந்த வீட்டுல இருக்காங்க இப்படி ஆமா வாங்கி வச்சுக்கிட்டாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த அமித்ஷான்னு ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னார்ல, ஹைகோர்ட் டெல்லி, அவர்கிட்ட கொடுத்துருவாங்க. நான் இங்க தான்ப்பா இருக்காங்க இல்லீகல் போய் பிடிச்சிக்கோ. காலின் கொன்சால்வ்ஸ் தன்னை அறியாமே இதை கொடுத்துருக்காரா இல்ல தெரிஞ்சு கொடுத்தாரு? ஆனா தன்னை அறியாம கொடுத்தாரு. ஏன்னா அவருடைய முன்னாள் நடவடிக்கைகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அது எதுவுமே சரி கிடையாது. அவர் இந்த மாதிரி விஷயத்துலதான் அவர் ரொம்ப ஈடுபாடு. ஒரு ஒரு பேட்டரி ஆஃப் லாயர்ஸ் இருக்காங்க. இந்த அபிஷேக் மனு சிங்வி, கபில் சிபல். அதுக்கப்புறம் கபில் சிபலை பத்தி நான் சொல்றேன் பாருங்க, ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்கு, அதை சொல்லி சரி இப்பயே சொல்லிடுறாங்க. அதாவது ஒரு பத்திரிகையாளர், பெண் பத்திரிகையாளர், பிரபலமானவர், அவர் வந்து முன்னாள் தலைமை நீதிபதி, சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி வந்து பேட்டி காண்றாங்க. அதுல வந்து ஒரு உமர் காலித் அப்படின்னு ஒரு நபருக்கு நீங்க ஏன் வந்து ஒவ்வொரு தரமா அவர் பெயில் கேட்கும் போது அவரை வந்து யூபால அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏதோ தகாத செயல்கள் நடந்திருக்கும் என்னன்னு தெரியல, அதுக்காக அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க, ஜெயில இருக்காங்க. நீங்க ஏன் அவர் வந்து அவருடைய பெயில் பெட்டிஷன் ஒவ்வொரு தரம் முன்னெடுத்து வரும்போது லாயர்ஸ் கொண்டு வந்து பெயில் கொடுங்கன்னு கேட்கும் போது நீங்க உடனே மறுப்பு தெரிவிச்சிடுறீங்க, அப்பனா உங்களுக்கு வந்து யாருக்காகவோ நீங்க வந்து செயல்படுறீங்க அப்படின்ற மாதிரி அந்த பெண் பத்திரிகையாளர் கேட்டு அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டார், நீ சொல்றது எல்லாம் கரெக்டுமா, ஆனா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ, பெயில் கொடுக்கறதுக்கு ஹியரிங் வருது இல்ல, கேஸ் இன்னைக்கு வந்து ஜட்ஜ் வந்து உட்காருவாரு, லாயர் வந்து சொல்லுவாரு இவருக்கு பெயில் கொடுங்க. அந்த பெயில் வந்து கேஸ் உள்ள வர்றதுக்கு முன்னாடியே எடுத்து விசாரிக்கிறது, விசாரணை செய்யறதுக்கு முன்னாடியே அந்த அக்யூஸ்டு இருக்காருங்கள, கிரிமினல் கிடையாது, அவர் அவர் வந்து இப்பதான் அக்யூஸ்டு, அப்புறம் ப்ரூவ் பண்ணுவாங்க. அதுக்காக அவரே வந்து என்ன சொல்லிடுறாருன்னா எனக்கு பெயில் வேண்டாம்னு சொல்லிட்டாரு, நான் உங்களுக்கு எல்லா ஆதாரத்தோட ப்ரூவ் பண்றேன்னு முன்னாள் தலைமை நீதிபதி
டி ஒய் சந்திரசூட்
ஓபனா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அதுலயும் குறிப்பா கபில் சிபாலோட பேர் எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த ஒமர் காலித் வந்து ஒரு பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டு இருக்காரு, அவருக்கு ஆதரவா வந்து கபில் சிபல் போய் வாதாடுறாரு சுப்ரீம் கோர்ட்ல. கபில் சிபாலுக்குலாம் ஒரு நாளைக்கு அப்பியரன்ஸ் பண்ணணும்னாலே பத்து லட்சம் இருபது லட்சம் ஃபீஸ். இந்த ஒமர் காலித் எங்கேருந்து கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் இந்த என்ஜிஓஸ், யூஎஸ் எய்டுல இருந்து வருது, இங்க வருது, அங்க வருது, அந்த பணத்தை தான் கொடுக்குறாங்க. இதே மாதிரியான கூட்டத்தை சேர்ந்தவர் தான் இந்த காலின் கொன்சால்வ்ஸ். அவரும் அப்படித்தான். அதாவது யாருக்கு வாதாடணுமோ எது நேர்மையோ அதுக்கு மாறாதான் அவர் இது வரைக்கும் கேஸ் எல்லாம் எடுத்து செஞ்சிருக்காரு. இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, இந்திரா ஜெய்சிங், நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. ஓகே, அப்புறம் ஒரு நந்தின்னு ஒரு லேடி இருக்காங்க. ஓகே, கருணா நந்தி அவங்க பேரு. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. சரி, இது இருக்கட்டும். ஸோ ஆக மொத்தம் இந்த டீட்டெயில் கிடைச்சிருச்சு. கிடைச்சி வந்த உடனே என்ன ஆயிடுச்சு, சரி அதை வாங்கி வச்சிருக்காங்க, இன்னும் தீர்ப்பு வரல, பாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் நம்ம பல செய்திகளை என்ன பாக்குறோம்னா, இந்த ரோஹிங்கியாஸுக்கு ஏன் இவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து ஓட் பேங்க் பாலிடிக்ஸ், அது தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு. இப்ப வந்து அவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்கணுங்கும் போது அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து டெல்லியில சீஃப் மினிஸ்டரா இருந்த போது அவர் ஒரு ஒரு இது கொண்டு வந்தார், அதாவது ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தார், ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தார். என்னன்னா, ரேஷன் பொருட்களை வந்து அந்தந்த வீட்டுக்கே நேரா கொண்டு போய் ரேஷன் கடையில இருக்கிற ஊழியர்கள் கொடுத்துட்டு வருவாங்க, அவங்க கடைக்கு அலைய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. என்னடா இது இப்படி பேசுறாரே, அவ்வளவு அதாவது மக்கள் மேல அவ்வளவு அன்பா அப்படின்னா கஷ்டப்படக்கூடாதுன்னு அப்புறம் தான் தெரிஞ்சுது. இதுல நிறைய பேர் இல்லீகல், அவங்களுடைய அவங்க கடைக்கு வந்தாக்க அவங்களுக்கு ரேஷன் கிடைக்காது. இவர் கொண்டு போய் கொடுத்துட்டாக்க யார் கேட்க போறாங்க? அதனால இந்த ரோஹிங்கியாஸுக்கும் பங்களாதேஷி இல்லீகலா இங்க குடியேறினவர்களுக்காகவும் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வரணும் தடுத்து நிறுத்தப்பட்டது. கோர்ட்ல கேஸை போட்டு அதை அப்படியே ஸ்டே ஆர்டர் வாங்கி நிறுத்தி விட்டாங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசும் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஸோ இப்படிலாம் செய்யக்கூடியவங்க இவங்க எல்லாமே. இதுக்கு நடுவுல ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் நல்லாவே நமக்கு தெரியும். அவங்களுடைய ஓட்டு அப்படியே சிந்தாம செதறாம தங்களுக்கு வந்துரும்ன்ற ஒரு நம்பிக்கையில தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹிந்துஸ் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து செக்யூலர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதனால அதைத்தான் கையில எடுத்து செய்வாங்க. இப்போ அந்த செக்யூலருக்கு ஆப் வந்துட்டு இருக்குங்க, அதையும் படிச்சிருக்கேன், உங்க கூட ஷேர் பண்றேன். நல்ல நல்ல அருமையான தகவல் அது, நான் திரட்டி வச்சிருக்கிற தகவல். வேற வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ இது எதனால இவங்க இது பண்றாங்கன்னா, முக்கியமா இதுல வந்து இந்த கார்பரேட் வேர்ல்டு இருக்கு பாத்தீங்களா, அவங்க அடிக்கிற கூத்து தான் மெயின். ஏன் என்ன மாதிரி கார்பரேட் என்ன மாதிரி கூத்து அடிக்கிறாங்க? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம நாட்டுல வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டுமானங்கள் நிறைய நடக்குது. ரோடு போடுறது, பாலம் அமைக்கிறது, ஒரு ஈவன் வாய்க்கால் வெட்டுறது, சின்ன சின்ன செக் டேம் கட்டுறது, இது மாதிரிலாம் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், இது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்கு. இதை தவிர விவசாயத்திலையும் ஆள் தேவைப்படுது. ஸோ இதுக்கப்புறமா வந்து பல இண்டஸ்ட்ரி, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பங்களாதேஷ்ல அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால அந்த இண்டஸ்ட்ரியில தேவைப்படும். ஏன் சார் உள்ளூர்ல ஆள் இல்லை? இருக்கு, ஆள் இருக்கு, ட்ரெயின்டு பர்சன்ஸ் இருக்காங்க, நல்ல எல்லாமே தெரிஞ்சவங்களும் இருக்காங்க. அவங்க ஏன் சார் வேண்டாம் அப்படின்னா அவங்களுக்கு அதிக சம்பளம் கொடுக்கணுங்க. அதுதாங்க முக்கியமான, அதிகமா சம்பளம். நான் நீங்க நம்ப மாட்டீங்க, நீங்க போய் மும்பை, டெல்லி, பெங்களூர் இந்த மாதிரி பல சிட்டிஸ்ல நீங்க போய் பாருங்க, வீட்டுல வேலை செய்யறதுக்காக வர பெண்மணிகள் இருக்காங்க. அதுல வந்து நான் நீங்க நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எண்பது சதவீதம் இந்த rohingya முஸ்லீம் லேடிஸா தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஐநூறு ரூபாய்க்கு மூணு மணி நேரம் வேலை செய்வாங்க. வேற நம்ம ஊர் மக்களை வைக்கணும் அப்படின்னா நம்ம ஊர்ல ஒரு பெண்மணி வைக்கணும், அவங்க மினிமம் ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் ரூபாய் கேட்பாங்க. கொடுத்துட்டு போங்களேன். ஒருத்தருக்கு உதவி செய்யறதுக்கு கடவுள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிருக்காருன்னு நினைச்சுக்கோங்களேன். பகவான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிருக்காரு, என்னால இன்னொருத்தருக்கு உதவி செய்ய முடியுதுன்னு கிடையாது. சீப்பு, எதா இருந்தாலும் சீப்பு, எதா இருந்தாலும் இலவசம். இதான் ஜீரோ டாக்ஸ் வேணுங்கிறாருங்க ஒருத்தர். நான் உங்க இதுல படிச்சேங்க, எனக்கு ஜீரோ டாக்ஸ் போடுங்கிறாரு. இப்படி ஒரு செல்பிஷ் கூட்டம் எங்க தெரியுமா நீங்க பார்க்க முடியும்? ஒன்லி இங்க நம்ம இந்துஸ்குள்ள தான் நிறைய இருக்காங்க. அது அவங்க எல்லாம் ஒத்துமையா இருந்துட்டாங்க. சரி, ஓகே, ஏதோ ஆனா ஒத்துமையா ஓட்டை போட்டு பாஜகவை வந்து டெல்லியில ஜெயிக்க வச்சுட்டாங்க. அதுவுமே ஸ்லெண்டர் மார்ஜின். போன வீடியோல நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணோம். இப்ப இந்த விஷயத்துக்கு ஆக மொத்தம் இந்த கார்பரேட் இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து சீப் லேபர் வேணும். சீப் லேபர் எப்படி அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நூறு சதவிகிதம். இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல ஐநூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா அந்த பாக்கி ஐநூறு ரூபாய் அவங்களுடைய கம்பெனில ப்ராஃபிட்ல எக்கச்சக்க லாபத்தை காமிக்கிறாங்க, ஈட்டுறாங்க. அதனால அவங்களுடைய முதலீட்டாளர்கள், இன்வெஸ்டர்ஸ், ஸ்டாக் இன்வெஸ்டர்ஸ், அவங்களுக்கு அது பெனிஃபிட் ஆகுது. அது தவிர டைரக்டர்ஸுக்கு பெனிஃபிட் ஆகுது. இந்த மாதிரி பல விதத்துல இதுவாகுது. ஓகே, இது அவங்க தான் மெயின் கல்பிரிட். இதுக்கு உதாரணமா நம்ம எதை சொல்லலாம்னா, ஒரு இப்ப சமீபத்துல நம்ம ஒரு வீடியோ கூட பார்த்தோம். எல்என்டி லார்சன் அண்ட் டியூப்ரோனுடைய சேர்மன் வந்து என்ன சொன்னாருன்னா, நீங்க எல்லாரும் தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யணும். அதுக்கப்புறம் இன்ஃபோசிஸ்னு ஒரு கம்பெனி இருக்கு, ஐடி கம்பெனி அதுல என்னுடைய சீஃப் முன்னாள் தலைவர் அவர், இப்ப இல்ல, அவர் வந்து நாராயணமூர்த்தி. அவர் நீங்க எழுபது மணி நேரம் வேலை செய்யணும். இவங்க இந்த மாதிரி சொல்றாங்கல்ல, இது எல்லாமே வந்து மறைமுகமான ஒரு எச்சரிக்கை. நீங்க இவ்வளவு நேரம் உழைச்சு செய்யல அப்படின்னா நான் இந்த ரோஹிங்கியாஸை வச்சிடுவேன், அவங்களுக்கு ஒரு பத்து நாளைக்கு ட்ரைனிங் கொடுத்தேன்னா ஏதோ ஒரு தட்டுக்கிட்டு. ஏன்னா அவங்க செய்யறது எல்லாமே வந்து கூலி வேலை தான், ஒன்றும் பெருசா இன்டெலிஜென்ட்டா ஒன்றும் பெருசா கிடையாது. இந்த மாதிரி இந்த மாதிரி எல்என்டியை பொறுத்த வரைக்கும் கட்டுமானம் பயங்கர கட்டுமானம் அவங்களோட பிரிட்ஜு, ரோடு போடுறது, பிரிட்ஜு கட்டுறது, கன்ஸ்ட்ரக்ஷன்ல எக்கச்சக்கமான. ஆக மொத்தம் அவங்களுக்கு எந்த மாதிரி ஒர்க்கர்ஸ் தேவைன்னா சீப் லேபர் தான் தேவை அவங்களுக்கு. அப்படி தெள்ள தெளிவா நமக்கு தெரியும் இதுல இதை பாத்தீங்கன்னா. ஸோ இவங்க இந்த மாதிரி இதெல்லாம் தான் நம்மளுடைய இந்தியாவினுடைய chief economic adviser Anant Venkatraman Anantha Nageswaran, அவர் தான் இப்ப சீஃப் எக்கனாமிக் அட்வைசரா இருக்கார், சிஇஏ. அவர் வந்து இந்த இந்த பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் வந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து டாக்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அது எதுக்காக அப்படிங்கிறத நம்ம வீடியோல பார்த்தோம். அதாவது நுகர்வோர்கள் அதனால அதிகரிப்பாங்க, அதனால நுகர்வு அதிகரிக்கும், அதனால தொழில் உற்பத்தி அதிகரிக்கும், அதனால வேலை வாய்ப்புகள் உண்டாக்கும், அந்த ஒரு செயின் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதை பேஸ் பண்ணி அவர் என்ன சொன்னாருன்னா, பன்னெண்டு லட்சம் வரைக்கும் கொடுத்துருக்கு, இப்ப வந்து நீங்க எம்ப்ளாயிஸுக்கு வந்து கம்பெனி that is corporate வந்து இன்னும் அதிகமா சம்பளத்தை ஏத்தி கொடுக்கணும் அப்படின்னு இந்த economic chief economic adviser Nageswaran ஒரு கோரிக்கையை கார்பரேட் கம்பெனிகள் கிட்ட வச்சிருக்காரு. அவர் பொது வெளியில வச்சிருக்காரு. இதுக்கு நடுவுல இந்த இன்ஃபோசிஸ் ஐடி கம்பெனி சொன்னா இல்லைங்களா, அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில ஆரம்பத்துல என்ன சொல்லிட்டாங்க, இந்த வருஷம் யாருக்கும் இன்கிரிமெண்ட் கிடையாது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த பட்ஜெட் வந்து நாகேஸ்வரன் இந்த மாதிரி சொன்ன உடனே இந்த கம்பெனி வந்து என்ன, இன்ஃபோசிஸ் கம்பெனி என்ன அறிவிச்சிருக்குன்னா, அஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு எல்லாம் இன்கிரிமெண்ட் கொடுக்குறோம்ப்பா அப்படின்னு. ஏன்னா கவர்மெண்ட் கிட்ட கொஞ்சம் பயம், எவ்வளவுதான் நீங்க லாபம் சம்பாதிப்பீங்க, கொஞ்சம் நல்ல சேலரி கொடுத்து தான் போங்களேன், அவங்க உங்ககிட்ட லாயலா இருப்பாங்க, அவங்க விசுவாசமா இருப்பாங்க, நல்லா வேலை செய்வாங்க, திறமையோட செயல்படுவாங்க அப்படி. அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. நீங்க வந்து பாருங்க, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில வந்து மேக்சிமம், நான் சொல்லல, பலர் வந்து பதிவே இட்டு இருக்காங்க. நம்மளுடைய போன வீடியோக்கள் எல்லாம் இதை பத்தி பேசின போது, சார் நீங்க வந்து பாருங்க, சீப் லேபருக்காக நிறைய முதலாளிகள் வந்து சின்ன சின்ன மில்லுல எல்லாம் நிறைய முதலாளிகள் வந்து ரோஹிங்கியாஸையும் பங்களாதேஷி முஸ்லிம்ஸும் தான் வேலைக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு ஓப்பனாவே சொல்லியிருக்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ்ல வந்து என்ன அப்படின்னா, இது இது ஒரு பக்கம் இருக்கு இல்லைங்களா. இப்ப நம்ம வந்து மிக மிக ஒரு இந்தியாவுக்கு ஆபத்தாக விளையக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்ப ஒரு வேளை இது மாதிரி ஆர்கியூ பண்ணி இந்த லாயர்ஸ் எல்லாம் என்ஜிஓஸ் எல்லாம் சேர்ந்து இந்த rohingyas, இந்த பங்களாதேஷிஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த அடிப்படையான வசதிகளான கல்வி, அப்புறம் உணவு, அதுக்கப்புறம் மருத்துவம், இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. அவங்களும் ஒரு டென்த் ஸ்டாண்டர்டோ இல்லை ப்ளஸ் டூவோ இல்லை ஒரு கிராஜுவேஷனோ படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் சொல்றது குழந்தைகள், அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறமா தங்களை வந்து ரெஃப்யூஜின்ஸ்னு அனௌன்ஸ் பண்ண முடியும். அது முடியும். இல்லீகலா வர்றது வேற, அதுக்கப்புறம் நான் வந்து அகதி அப்படின்னு சொல்லிக்கிறது வேற. இது இதனால என்ன சார் பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இசிஎன்ஆர் அப்படின்னு எமிகிரேஷன் செக் not required அப்படிங்கிற கிளாஸ் வந்துடும் அவங்களுக்கு, அவங்களுக்கு அப்ளிகல் ஆகும். அப்பனா என்ன அர்த்தம்? எமிகிரேஷன் அங்கேருந்து வெளிநாட்டுல இருந்து உள்ள வந்துருக்காங்க, அதை செக் பண்ணுறது not required அப்படின்னா அவங்க இங்க ரெஃப்யூஜியா இருந்து காலப்போக்கில் அவங்கள சிட்டிசனா ஆகிறதுக்கான வழிமுறைகளும் வகுக்கப்படும். இந்த மாதிரி என்ஜிஓஸ் மற்றும் இந்த மாதிரி லாயர்களால செய்யப்படும். இதனால தாங்க Foreigners and Immigration Act Amit Shah இந்த பார்லிமெண்ட் செஷன், அதாவது பட்ஜெட் செஷன்ல ரெண்டு முக்கியமான ஆக்ட் கண்டிப்பா அமல்படுத்த போறாங்க, கொண்டு வர போறாங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்கன்னு போன ஒரு வீடியோல நான் சொல்லியிருந்தேன். ஃபாரினர்ஸ் அண்ட் இமிகிரேஷன் ஆக்ட் அப்படின்னு அது ஒண்ணு, இன்னொன்னு வக்ஃப் போர்டு, அதை தான் பிரசன்ட் பண்ணிட்டாங்க, டேபிள் பண்ணிட்டாங்க, லோக்சபால அக்செப்ட் ஆயிடுச்சு. இந்த ஃபாரின் இந்த ரெண்டு இந்த நாளதான் இந்த ஃபாரினர்ஸ் அண்ட் இமிகிரேஷன் ஆக்ட் வருது. இதுல பல விதத்துல நம்ம நாட்டுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையில செயல்படக்கூடிய இந்த என்ஜிஓஸும் இந்த லாயர்ஸும் ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வந்து இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் அப்படின்னா வெளியேற்றம் செய்ய வேண்டியதுதான், வேற வழி கிடையாது அப்படிங்கிறது கொண்டு வர போறாங்க. இது வந்துகிட்டு இருக்கு. இந்த ஃபாரினர்ஸ் அண்ட் இமிகிரேஷன் ஆக்ட் இருக்குங்களா, அதை பத்தி வீடியோ போட்டிருக்கோம் நம்ம TM Infotainment சேனல்ல. அதை பார்க்காதவங்க அதை வந்து அதை பத்தின ஒரு உங்களுக்கு புரிதல் வேணும் அப்படின்னாக்கா கமெண்ட்ஸ்ல வந்து அதனுடைய லிங்க் வந்து பின் பண்ணியிருக்கோம். அதுல நீங்க போய் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல புரிதல் ஏற்படும் உங்களுக்கு. ஸோ பல தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த ச சேனலுக்கு டிஎம்ஸ் இன்ஃபோடைன்மெண்ட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட பெல் பட்டன் அமுக்குங்க, தவிர உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.